ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சூரியபகவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியான அருள் புரிவாய். ஓம் சூரியபகவான் திருவடியில் போற்றி போற்றி. 14/7/2024 ஆனி மாதம் 30ஆம் நாள் வளர்பிறை அஷ்டம திதி மாலை 5:28 வரை உள்ளது. அதன் பிறகு நவமி திதியாகும். சித்திரை நட்சத்திரம் இரவு 10:07 வரை உள்ளது. அதன் பிறகு சுவாதி நட்சத்திரமாகும். சித்தம் நாம யோகம் மறுநாள் காலை 6:34 வரை உள்ளது. பவகரணம் நாள் முழுவதும் சித்தயோகம். நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை உள்ள நாள். விவாக சக்கரம் தெற்கு, வாரசூலை மேற்கு, யோகினி ஈசானியத்தில். பகல் 11:30 வரை கும்பராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். அதன் பிறகு மீனராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 7:30 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 4:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 12 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.